பத்துவாக்கு நாங்க வேலை செய்யறது இல்ல அல்லாஹ் ரிசூட் சொல்றதை கேட்டுத்தான் நாங்க வேலை செய்யணும் தேவைக்கு மாதிரி ஃபத்துவா கேட்கறது இல்லை மேலாடு கண்ணியமான பெரியவர்களே தாய்மார்களே அந்த வாகனத்துல போறாரு வீதி விபத்துல சிக்கிறாரு அவர் மௌத்தா போறார் மக்கள் எல்லாரும் பேசுறாங்க வீதி விபத்துல திடீர்னு மௌத் மௌத் அல்லாஹ் கொடுத்தான் ஷஹாகத்துடைய பாக்கியம் சில நேரம் ஹதீஷுடைய அடிப்படையில சஹாகதத்துடைய பாக்கியம் அவருக்கு கிடைக்கும் என்று இருந்தாலும் கூட ஹதீஸ் என்ன சொல்லுது தெரியுமா வட்டி கட்டக்கூடிய நிலைமையில் அவர் மௌத்தா போனா பெரும் பாவியா மௌத்தா போறார் பாவி